பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சிக்கு பிறகு மத்திய அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த காட்சிகளை பார்க்கலாம் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு இந்த ஆண்டு முழுவதும் கொண்டாடு கொண்டாடப்படுகின்ற இந்த தருணத்தில் இன்றைக்கு மனதின் குரலில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தையும் அதை இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவதும் பற்றி நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் உரையாற்றினார்கள் அதுக்கடுத்து மிக முக்கியமாக கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரி கிரியேட்டிவ் எக்கானமி ஒரு மிகப்பெரிய இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்புள்ள ஒரு எக்கானமி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி அந்த செக்டாரை பற்றி ஒரு மிக விளக்கமாக இன்றைக்கு கூறியிருந்தார்கள் சினிமா மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் செக்டார் இந்த இதில் டிவி ஆகட்டும் கேமிங் ஆகட்டும் ஆடியோ விஷுவல் ஆகட்டும் அல்லது சினிமா துறை அளவுக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்திய பொருளாதாரத்தில் இது இன்னும் மிகவும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலைவாய்ப்பை உருவாக்குகின்ற துறையாக இந்திய பொருளாதாரத்தை பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்ற துறையாக இருக்கும்ன்றதை சொல்லி திரு ராஜ்கபூர் அவர்கள் நூறா நூறாவது ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அதே மாதிரி அக்கினேனி நாகேஸ்வர் ராவ் அவர்கள் நாகார்ஜுனா அவர்களுடைய தந்தை அவர் அவர் அதையும் நாம் நூறாண்டு நூற்றாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இதையெல்லாம் போக இதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு ஆடியோ விஸ்வல் என்டர்டெயின்மெண்ட் சமிட் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமிட் முதல் முறையாக இந்தியாவில் முதல் முறையாக இந்த சமிட்டானது நடைபெற இருக்கிறது இதில் அனைத்து துறைகளிலும் அது அனிமேஷன் துறையாகட்டும் கேமிங் துறையாகட்டும் சினிமா இண்டஸ்ட்ரி ஆகட்டும் அல்லது நம்மளுடைய பிராட்காஸ்டிங் இண்டஸ்ட்ரி நம்மளுடைய தொலைக்காட்சிகள் ஆகட்டும் டிவி இண்டஸ்ட்ரிதர்கள் எல்லாருக்குமே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு லெவல் சமிட் வேவ் ஆனது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நடைபெற இருக்கிறது அதற்கான தயாரிப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் அதே போல் மலேரியா ஒழிப்பை பற்றி சொல்லி இதுபோல் ஒவ்வொரு மன் கி பாத்திலும் கூட ஒரு மிக சிறந்த தலை மக்களினுடைய பங்களிப்பு அல்லது மக்களினுடைய பங்களிப்போடு அந்த துறையில் புதிய டெக்னாலஜி நடைமுறைப்படுத்துவதாகட்டும் அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவது சுற்றுச்சூழலில் மாற்றத்தை அல்லது மலேரியா ஒழிப்புக்கான ஒரு முன்னேற்பாடு அல்லது ஆர்கானிக் ஃபார்மிங்கான முன்னேற்பாடு இப்படி ஒரு பொதுமக்கள் செய்கின்ற ஒரு தலைசிறந்த பணியை இன்றைக்கு இந்தியா முழுவதும் அல்லது உலகம் முழுவதும் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மனதின் குரல் மூலமாக எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் சகோதரர்களே சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம் இதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சபதத்தை ஏற்று ஏற்று அதற்கான ஆறுபடை கோயில்களுக்கும் சென்று திமுக அரசாங்கம் தூக்கி எறியப்படும் வரை தன்னுடைய ஒரு சபதத்தை அவர் அறிவித்திருக்கிறார்கள் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி அந்த குழந்தைக்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இன்றைக்கு கூட எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மகளிர் சார்பில் அங்கு ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் இந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் குற்றவாளிகள் யாரார் இருந்தால் யாராக இருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் இதில் திமுக அரசாங்கம் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு முன்னேற எத்தனைக்கூடாது அவர்கள் முறையான விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கண்டுபிடித்து முறை இதில் இன்னும் யார் யார் குற்றவாளிகள் இருக்கிறார்கள் என்பது ஏதோ ஒரே நாள் விசாரணையில் ஒருத்தர் தான் குற்றவாளி என்பதை நிறுத்தோடு இல்லாமல் முழுமையான ஒரு நீதி விசாரணை ஒரு விசாரணை சொல்லி இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும் அவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள் ரொம்ப விரைவாக நடவடிக்கை எடுக்கட்டும் இல்லை அதுதான் நாங்கள் சொல்கிறோம் இன்னும் அதில் யார் யார் ஏன்னா அந்த குற்றவாளி வந்து ஒரு ஹேபிச்சுவல் குற்றவாளியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இது இந்த ஒரு மாணவி மட்டுமல்ல இதற்கு முன்னால் பல குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார் அதனால் அந்த குற்றவாளிகளிடத்தில் தொடர்பு யார் அந்த குற்றவாளிக்கும் திமுகவுக்கும் என்ன உறவு இருக்கிறது அவர் திமுகனுடைய நிர்வாகிகள் என்று அனைவருமே சொல்லுகிறார்கள் அவர் மேலே திமுக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது இதெல்லாம் ஒரு மக்கள் பார்வைக்கு திமுக கொண்டு வர வேண்டும் மக்களுக்கு ஒரு முறையான விசாரணை இதில் இன்னும் சம்பந்தப்பட்டவர்கள் யார் இருக்கிறாங்க அதில் தீவிரமாக விசாரித்து சம்மந்தப்பட்டவர்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது தான் எங்களுடைய வேண்டும் இல்லை அதுக்கான விளக்கத்தையும் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப விளக்கமாக அவருடைய எந்தெந்த போஸ்டில் இருந்திருக்கிறார் என்னென்ன பதவி வைத்திருக்கிறார் யாரார் கூட அவர் ஃபோட்டோவில் எடுத்திருக்கிறாங்க எல்லா டீட்டெயிலையும் நம்ம நாம் வெளியிட்ருக்கிறோம் அதனால் திமுக வந்து இதை மறைக்காம உண்மையை ஒத்துக்கணும் எங்கள் கட்சியில் இருந்தாருங்க நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்றதையா வெளிப்படையாக சொல்ல வேண்டும் அதை விட்டு விட்டு எங்கள் கட்சியிலே இல்லை எங்கள் நிர்வாகியே இல்லை என்பதை வந்து ஒரு முழு பூசணிக்காய் சோற்றில் மறைக்கின்ற கதையாக இருக்கிறது உண்மை ஏன்னா குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் அது வந்து திமுகவாக இருந்தால் என்ன வேறு யாராக இருந்தாலும் என்ன அது குற்றவாளி குற்றவாளி தான் அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளி இதில் இன்னும் யார் யார் என்பதை விசாரணைக்க வேண்டும் விசாரணை முடியாமையே அவங்க கூட ஒரு வாக்குமூலம் வாங்கினாங்க காலை உடைச்சாங்க அப்புறம் உடனே அவங்க ஒரே குற்றவாளி தான் என்பது எப்படி கன்க்ளூஷனுக்கு வர முடியும் இது அனைத்து வழக்குகள் மாதிரி இல்லாமல் இந்த வழக்கை ஒரு சிறப்பு கவனம் கொடுத்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் இல்லைன்னா தமிழக அரசாங்கம் முடியலனா இந்த வழக்கை சிபிஐ இடத்துல ஒப்படைத்து சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் மேலும் அதில் குறிப்பிட்ட ஒரு சார் அப்படின்ற வார்த்தை என்பது தான் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு அப்போ ஒருவேளை பல்கலைக்கழக சேர்ந்த ஒரு ஆசிரியர் இடம்பெற்றிருப்பாரான்ற விசாரணை மேற்கொள்ளணுமா இல்லை அதனால தான் நான் சொன்னேன் இதில் தீவிரமான விசாரணை நான் நீங்கள் எல்லாம் சொன்னீங்க அந்த சார் வார்த்தைக்காக அதை அதை வச்சு தான் நானும் சொன்னேன் இல்லை தீவிரமான விசாரணை யார் யார் தொடர்பு கொண்டிருக்கிறாள் இரண்டாவது இந்த எஃப்ஐஆர் வெளியான விவரம் மிகவும் அவமானத்துக்குரிய ஒரு விவகாரம் ஒரு இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய விவரங்கள் வெளியாவது தமிழக அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒரு கவனக்குறைவு ஒரு அவ அவகான அவமானமான செயலை செய்திருக்கிறது என்பது தான் இந்த செயலை காட்டுகிறது தமிழ்நாட்டில் லாண்ட் ஆர்டர்ன்ற ஒரு பேச்சே இல்லைங்க அதாவது அப்படி ஒரு உண்மையான லேண்ட் ஆர்டரே இங்கே இல்லை லாண்ட் ஆர்டர் என்னென்னா பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக சீரழிந்திருக்கிறது குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது ஊரூருக்கு கஞ்சா எந்த இடத்துல போனாலும் கஞ்சா இருக்கிறது எந்த ஒரு கிராமத்துக்கு போனாலும் டாஸ்மார்க் கடை அதை தொடர்ந்து கஞ்சா போதைப்பொருள் இந்த போதைப்பொருளில் ஈடுபட்டவங்க திமுக காரங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் திமுகனுடைய நிர்வாகி தான் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு இன்றைக்கு அந்த வழக்கை சந்தித்து கொண்டு இருக்கிறாங்க இது மாதிரி இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் சட்டங்க ஒழுங்கு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது சட்டம் ஒழுங்குக்கு அர்த்தமே தெரியாத ஒரு மாநிலமாக தமிழக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது இங்கே பாருங்கள் அந்த வழக்கு அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த சம்மந்தப்பட்டவங்க முறையாக நடவடிக்கை எடுத்து வந்துருக்கிறாங்க நாம தமிழ்நாட்டில் நம்மளுடைய தமிழ் மாணவி இங்கு ஒரு அண்ணா பல்கலைக்கினுடைய மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார் அவர் கூட இருப்பது தான் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கின்ற பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் அது அவங்க கட்சி விவகாரம் தான் ரெண்டாவது அம்பேத்கர் அவர்கள் நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல்ம திருமாவளன் அவர்கள் நேற்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள் ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எந்த அளவுக்கு அதை பாரத் ரத்னா விருதை கொடுத்ததே பாரதிய ஜனதா கட்சி தான் அது அவருக்கு தெரிஞ்சுக்கணும் அதே போல் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த இடம் அம்பேத்கர் அவர்கள் மறைந்த இடம் அம்பேத்கர் அவர்கள் டெல்லியில் மறைந்த இடம் அம்பேத்கர் அவர்கள் லண்டனில் படித்த இடம் அம்பேத்கர் அவர்கள் மகாராஷ்டிராவில் மும்பையில் இருந்த இடம் இதை எல்லா இடத்தையும் வாங்கி அதை மெமோரியல்ஸ் தீர்த்து என்று சொல்லக்கூடிய மெமோரியல்ஸ் பண்ணது பாரதிய ஜனதா கட்சி என்பதை திருமாவளவனுக்கு அதே போல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ அவர் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவு கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினால் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக திருமாவளவன் வைத்திருந்தார் பல்வேறு இது வந்து நீதிமன்ற உத்தரவு வந்து மதிக்க வேண்டும் நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற வேண்டும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் இரண்டாவது எஃப்ஐஆர் வெளியீடான விவகாரம் ஒரு அவமானகரமான விவகாரம் இதை தமிழக அரசாங்கம் அவங்க வந்து இதற்கு மன்னிப்பு கேட்டு அந்த மாணவிக்கு உரிய நிவாரணம் கிடைக்க அதனால தான் சொன்னேன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பது தான் இதற்கு ஒரு சரியான தீர்வாக இருக்கும் அது எந்த வந்தாலும் தவறு தவறுதாங்க தொழில்நுட்ப காரணமாக இருக்கட்டும் நீங்கள் இப்படி எடுத்து காட்டும் போது போட்டோ கேமராவில் ஜூம் பண்ணி காட்டிட்டாங்க அதெல்லாம் வந்து ஒரு காரணம் கிடையாது ஒரு பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய விவரங்கள் வெளியாவது ஒரு அவ அவமானமான செயல் அதற்கு வந்து தமிழக அரசாங்கம் அவர்கள் வந்து இதற்கான பரிகாரத்தை செய்தே ஆக வேண்டும் நன்றி இப்பதாம சொன்ன அதுக்கு தவறு தவறுதான் எப்படி அது எந்த விதத்துல தவறுதான்னால